நியூட்ரிஷன் சொன்னா என்னன்னு சொல்லி பார்ப்போம். என்னண்டால் நியூட்ரிஷன் சொல்றது உணவை உள்ளெடுத்து அந்த உணவை உடற்செயற்பாடுகளுக்கு பயன்படுத்துற வரைக்கும் கொண்டு போனா, சரியா? உடற்செயன்முறைகளுக்கு பயன்படுத்துற வரைக்கும் அந்த உணவை கொண்டு போய் சேர்க்கிற, சரியா? சேர்க்கிற அந்த மொத்த அம்சங்களையும் ஒரு சொல்ல சொல்லணும்னு சொன்னா அதுதான் போசனை. ரைட்டா? உணவு எடுக்கிறன்றது போசனை அல்ல. உணவை எடுத்து அதை உடல்ல ஏதோ ஒரு தேவைக்காக பயன்படுத்துற வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த மொத்த அம்சங்களையும் சேர்த்து ஒரு பேர்ல சொன்னோம்டா, அதைத்தான் சொல்ற போசனைன்னு சொல்லி. சரியா? எப்படி போட்டேன்னா அதான் போசனைன்னு சொல்லி சொல்றேன். இதுல இந்த உணவை பயன்படுத்துறதுக்கு முதல்ல அந்த உணவு என்ன செய்யப்படணும்? சமிபாடு அடையணும் இல்லையா? அந்த உணவு சமிபாட்டுக்குட்படணும். சமிபாட்டுக்குட்பட்ட உணவு ஆத்துறிஞ்சப்படணும். சரியா? ஆத்துறிஞ்சப்பட்டு தான் அது உடற்செயற்முறைகளுக்கு தேவையான மாதிரி பயன்படுத்தப்படுது. அப்படித்தானே? இப்ப சமிபாட்டுல வச்சு என்ன நடக்குது? சமிபாட்டுல வச்சு அந்த உணவு அகத்துறிஞ்சக்கூடிய விதத்துக்கு மாத்தப்படுது. அப்படித்தானே சமிபாடு? சமிபாடு நடக்கிறது அதுக்கு தானே. அந்த உணவை டிரெக்டா பயன்படுத்தலாம். நாங்க சரியா ஒரு பிளேட் சோறு சாப்பிடுறோம். அந்த திண்ட சோறு உடனே போய் எங்களோட உடம்புல வேலைகளை செய்ய ஆரம்பிக்குமா? இல்ல. அந்த உணவு முதலாவது ஆத்துறிஞ்சப்படணும். ஆத்துறிஞ்சப்படுறதுக்கு அந்த உணவு சமிபாடு அடையணும். சமிபாட்டுல வச்சு என்ன நடக்கிறா சிம்பிள் விஷயம். சமிபாடுன்றது என்ன தெரியுமா? உணவு அகத்துறிஞ்சக்கூடிய வடிவத்துக்கு மாற்றப்படுறது. அப்படி இல்லைண்டா உணவு சின்னதாக்கப்படுறது. உணவுல இருக்கக்கூடிய பெரிய சிக்கலான பதார்த்தங்கள் உடைக்கப்பட்டு சிறிய பதார்த்தங்களா மாற்றப்படுறது, எளிய பதார்த்தங்களாக மாற்றப்படுறது. அதுதான் சமிபாடு. அது நடந்தா தான் ஆத்துறிஞ்சப்படலாம், ஆத்துறிஞ்சப்பட்டாதான் பயன்படுத்தப்படலாம். சரியா? அது முதலாவது தெரிய வேண்டிய விஷயம். அடுத்து என்னண்டா, எங்கடா அடியில வைத்து எழுதி பட்டி.
சரியா? அடுத்து என்னண்டா, உங்களுக்கு தெரியும் எல்லா விலங்குகளும் நல்லா ஞாபகம் நம்ம, விலங்குகள் எல்லாமே, இதுல ஒரு விஷயம் முக்கியமா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும், எல்லா விலங்குகளுமே பிறப்போசனிகள் தான். சரியா? எல்லா விலங்குகளும் பிறப்போசனிகள். தற்போசனி, அதாவது தனக்கு தேவையான உணவை தாமா உற்பத்தி அந்த மாதிரி விலங்கொண்டு இல்ல, ஒளித்தொப்பு செய்யக்கூடிய விலங்கொண்டு இல்ல, இரசாயன தற்போசனி விலங்கொண்டு இல்லை, எல்லா விலங்குகளுமே பிறப்போசனிகள் தான். இப்ப பிறப்போசனிகள் கூட விலங்குகள் மட்டும் இல்ல பிறப்போசனி, உங்களுக்கு தெரியும் ஃபங்கஸுகள், ஃபங்கஸுகளும் யாவுமே பிறப்போசனிகள் தான் இல்லையா? ஃபங்கஸ்ல தற்போசனி ஃபங்கஸ் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இல்ல, எல்லா ஃபங்கஸுமே பிறப்போசனிகள் தான். அதே மாதிரி பாக்டீரியாக்கள்ல சில பாக்டீரியாக்கள் இருக்குது பிறப்போசனி பாக்டீரியாக்கள். சரியா? அதே மாதிரி சில புரோட்டிஸ்டாக்களும் பிறப்போசனிகளாக காணப்படுது. உங்களுக்கு தெரியும், இப்ப பெரமேசியம் எல்லாம், பெரமேசியம் யூக்ளினா எல்லாம் பிறப்போசனிகள். இல்ல, பெரமேசியம் அமீபா பிறப்போசனிகள். ஆனா அந்த யூக்ளினா வந்து கலப்பு போசனி இல்லையா? கலப்பு போசனி, அதுக்கு தற்போசனி செய்யும் மேலும் பிறப்போசனியா இருக்கோ மேலும். அப்ப நான் சொல்றேன் சில புரோட்டிஸ்டாக்கள் சொல்லி சொல்றேன் நான், சில புரோட்டிஸ்டாக்களும் பிறப்போசனிகளா இருக்குது. ஆனா உங்களுக்கு தெரியும் பிளான்டேன்னு சொல்லி எடுத்தீங்கன்னா பிளான்டேன்னு வரக்குள்ள நாங்க தற்போசனியா தான் பாக்குறோம். நாங்க சில ஒட்டுண்ணி தாவரங்கள் இருக்கிறதான், இப்ப கஸ்கூட்டா மாதிரி அது தற்போசனி செய்யறதுல அது இன்னொரு தாவரத்திலிருந்து தான் உணவையும் நீரையும் பெற்றுக்கொள்ளும். சரியா? அந்த கஸ்கூட்டான்னு சொல்லக்கூடிய தாவரத்தை பத்தி படிச்சோமே நாங்க. அப்ப அது இருக்கிறத விதிவிலக்கா ஒன்று ரெண்டு இருக்கிற, ஆனா தாவரங்கள் நாங்க தற்போசனிகளா தான் எடுக்கிறோம். நாங்க பிறப்போசனின்னு சொல்லி எடுக்கிறல்ல நாம். சரியா? பிறப்போசனின்னு சொல்லி எடுக்கிறல்ல. அப்ப பாத்தீங்கண்டா பாருங்க, பிறப்போசனிகள் விலங்குகள் எல்லாமே பிறப்போசனிகள், எல்லா ஃபங்கஸ்களும் பிறப்போசனிகள், சில பாக்டீரியாக்கள், சில புரோட்டிஸ்டாக்கள், இதெல்லாம் பிறப்போசனிகளா சொல்றோம். பிறப்போசனிகள்டா என்ன? பிறப்போசனிகள்டா என்னாண்டா, இதான் வரைவிலக்கணம். ஏனைய அங்கிகளை, ஏனைய அங்கிகளை அல்லது அந்த ஏனைய அங்கிகளிலிருந்து பெறப்படுபவற்றை, அங்கிகளிலிருந்து பெறப்படும் பதார்த்தங்களை, சரியா? ஏனைய அங்கிகளை அல்லது ஏனைய அங்கிகளிலிருந்து பெறப்படும் பதார்த்தங்களை உணவாக அல்லது சேதன உணவாக, சேதன சேர்வையாக சொல்ல மேலும், சேதன சேர்வையாக, இப்படி சொல்றேன், உணவாக அல்லது சேதன சேர்வையாக அப்படி சொல்ல மேலும், உணவாக அல்லது சேதன சேர்வையாக, சேதன சேர்வையாக சொல்றதுதான் சரி. சேதன சேர்வையாக உள்ளெடுக்கக்கூடிய அங்கிகளுக்கு தான் நம்ம சொல்ற பிறப்போசனிகள் சொல்லி. சரியா? பிறப்போசனிகள்னா இப்படித்தானே நாங்க இப்படி சொல்லுவோம் மேலுமே, இன்னொரு அங்கியை சாப்பிடுறது, இல்லாட்டி இன்னொரு அங்கியிலிருந்து கிடைக்கிறத சாப்பிடுறது, அதான் பிறப்போசனிகள். உதாரணமா நாங்க தாவரத்தை சாப்பிடுறோம், இல்லைன்னா தாவரத்தால கிடைக்கிற பழங்களை சாப்பிடுறோம், அப்படித்தானே? இப்ப இன்னொரு அங்கிய இல்லாட்டா அந்த அங்கிலிருந்து கிடைக்கக்கூடிய பதார்த்தங்களை உணவாக அல்லது சேதன சேர்வைகளாக உள்ளெடுக்கக்கூடிய அங்கிகளுக்கு தான் நாங்க சொல்லுவோம் பிறப்போசனிகள். சரியா? அந்த பிறப்போசனிகள் வரக்கொள்ள சரியா? பிறப்போசனைகள்ல ரெண்டு வகையான பிறப்போசனை முறைகள் இருக்கிற. ஒன்றுக்கு நாங்க சொல்ற விலங்கு முறை போசனை, விலங்கு முறை போசனை. ரெண்டாவது ஒன்றிய வாழ்வு போசனை. விலங்கு முறை போசனை, ஒன்றிய வாழ்வு போசனை. ரைட். இதுல நாங்க இப்ப விலங்கு முறை போசனை, ஒன்றிய வாழ்வு போசனை இதெல்லாம் தனித்தனியா தலை போட்டு படிக்க போறோம். அந்த இனிஷியல் விஷயத்தை நான் கொஞ்சம் பார்த்துக்கணும் வருவோம். ரைட். என்ன சொல்றேன்? விலங்குகளின் போசனை. சமிப்பாட்டு தொகுதிய டியூட்டை வந்து நான் மிச்ச நாள் கொடுத்தேன். இப்ப நான் நினைக்கிறேன் ஒரு கிழமைக்கு முந்தி கொடுத்தது இந்த டியூட் எல்லாம். சரியா? சுற்றோட தொகுதி டியூட்டும் கிடைச்சிருக்கும் உங்களுக்கு, சமிப்பாட்டு தொகுதி டியூட்டும் ஒன்றுக்கு தான் கொடுத்தேன் நாங்க. அப்ப கிடைக்காதாக்கள் யாரும் சரி தானே எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் அனுப்பி வைக்கிறேன். சரி, விலங்குகளின் போசனை பாருங்க. பல்வேறுபட்ட உடல் தொழிற்பாடுகளுக்கு பயன்படுத்துவதற்காக உணவு உள்ளெடுக்கப்பட்டு மாற்றப்படும் செயல்முறை விலங்கு போசனை எனப்படும். இப்ப வரைவிலக்கணத்தை ஹைலைட் பண்ணுங்க. வரைவிலக்கணத்தை ஹைலைட் பண்ணுங்க. விலங்கு போசனை என்றால் என்னன்னு சொன்னா உணவு உள்ளெடுக்கப்பட்டு மாற்றப்பட்டு பயன்படுத்தப்பட்டது, அவ்வளவுதான். அது எல்லாத்தையும் ஒரு வசனத்துல சொல்லணும்னு, ஒரு வசனமல்ல ஒரு சொல்ல சொல்லணும்னு சொன்னா அதான் போசனை. அடுத்து பயன்படுத்துவதற்கு முன்னதாக உணவு சிறிய மூலக்கூறுகளாக உடைக்கப்பட்டு அகத்துறிஞ்சப்படும். எல்லா விலங்குகளும் பிற போசணிகளாகும். எல்லா விலங்குகளும் பிற போசணிகள்ன்றதை ஹைலைட் பண்ணும். அதே மாதிரி பிற அங்கிகளிலிருந்து பெறப்பட்ட பதார்த்தங்களை அல்லது பிற அங்கிகளை உட்கொள்வதன் மூலம் சேதன உணவு மூலக்கூறுகளை அங்கிகள் பெறும் செயல்முறை பிறப்போசனை எனப்படும். இதை ஹைலைட் பண்ணுங்க. பிறப்போசனை என்றால் என்னன்னு கேட்டால் இதை கொடுத்தா சரி. பிற அங்கிகளிலிருந்து பெறப்பட்ட பதார்த்தங்களை அல்லது பிற அங்கிகளை உட்கொள்வதன் மூலம் சேதன உணவு மூலக்கூறுகளை, நான் சேதன சேர்வைகள் என்று சொன்னேன், உணவுன்னு சொல்லுவோம் மேலும் சொன்னேன், இவன் ரெண்டையும் சேர்த்து சேதன உணவு மூலக்கூறுகளை சொல்றேன். ரெண்டும் சரி, எல்லாமே சரியா. சேதன உணவு மூலக்கூறுகளை அங்கிகள் பெறும் செயல்முறை பிறப்போசனை எனப்படும். இதன் டபுள் கோட்டேஷன் பண்ணுங்க. வரையிலக்கணங்கள் இருந்தேன்னு சொன்னா உடனே டபுள் கோட்டேஷன் பண்ணிக்கொள்ளணும். ரைட். விலங்குகளை தவிர ஃபங்கஸுகள், பெரும்பாலான பாக்டீரியாக்கள் போன்றன பிறப்போசனிகளா. அதுல அந்த பாக்டீரியாக்கள்ல பெரும்பாலான பாக்டீரியான்றதை ஹைலைட் பண்ணுங்க. பெரும்பாலான பாக்டீரியாக்கள் பிறப்போசனிகளா. இப்ப நாங்க இன்னைக்கும் அதை நான் கட்டாயம் போடணும். சில பாக்டீரியாக்கள் சொல்லாம பெரும்பாலான பாக்டீரியான்னு தான் சொல்லணும். ஏன்னா அதெல்லாம் நுணுக்கமா நாங்க கவனிக்க வேண்டிய விஷயங்கள். பெரும்பாலான பாக்டீரியா பிறப்போசனியாம, பெரும்பாலான பாக்டீரியாக்கள் பிறப்போசனிகள். சரி, இரண்டு வகையான பிறப்போசனை முறைகள் உண்டு. அவையாவன விலங்கு முறை போசனை, ஒன்றிய வாழ்வு என்பனவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. சரியா? ரைட், பார்ப்போம் நாங்க இப்ப விலங்கு முறை போசனை. முதலாவது விலங்கு முறை போசனை. ரைட், முதலாவது விஷயம் விலங்கு முறை போசனை சம்பந்தமாக முதலாவது சொல்ல வேண்டிய விஷயம் என்னண்டா,